நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு வேலை, அந்த வேலைக்காக வயிற்றில் இருக்கக்கூடிய என்னோட குழந்தைய அபார்ட் பண்ணி தான் அந்த வேலைக்கு போகணுங்கிற அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது, நான் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கத்தில் இதுக்காக குழந்தைய அபார்ட் பண்ணுமா நினச்சா என் குடும்ப சூழல் அப்படி இருக்குது, அப்போ போய் தான் ஆகணும், அதுக்காக நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று, ஒரு ஒர்க் பிளேஸில் ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது. சக ஆணுக்கு இல்லாத ஒன்று ஒரு பெண்ணுக்கு இருக்குது. ஒரு ஒர்க் பிளேஸே ஒரு ஃபேவராக இல்லை ஒரு விமனுக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் இதை வந்து அங்க வரும்போதே நான் இதை யோசிச்சுட்டே தான் வந்தேன். உண்மையா சொல்லட்டுமாங்க, உலகத்துல 99% ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம யாருமே வேலைக்கு போகணும், வேலை செய்யணும் அப்படின்னெல்லாம் வந்து நினைச்சு போறது இல்லைங்க. நீங்க வந்து இங்க பெண்கள் மட்டுமே உட்கார்ந்துருக்காங்க இந்த நிகழ்ச்சியில. அதுல வந்து உங்களுக்காவது ஒரு ஆப்ஷன் இருக்கு. வேலைக்கு போகணும், இப்ப குடும்பத்தை பார்த்துக்கணும் நீங்க சொல்றீங்க. குடும்பத்தை பார்த்துக்கணும், வேலைக்கு போறேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆண்களுக்கு அந்த ஆப்ஷன்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஆவுடையப்பன் வீட்டுல நான் வீட்டை பாத்துக்கிறேம்மா நீ போமான்னு சொன்னான்னா என்ன அங்க ரியாக்ஷன் இருக்கும், இந்த சமூகம் உங்களை எப்படி பார்க்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்களுக்கு அந்த ஆப்ஷனே கிடையாது. தொன்று தொட்டு அந்த காலத்திலிருந்து சமூக கட்டமைப்புல ஆண் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு உட்படுறான். அதனால அவங்க வாசிச்ச சொன்னாங்க பாருங்க, ஒரு தேவைக்காக நான் போனேன் அப்படின்னு. அந்த தேவைக்கு அவங்களுடைய கணவர் உடைய பங்களிப்பை தாண்டி அந்த தேவை இருக்கிறனால தான் நீங்க போனீங்கம்மா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவரால் அதை வந்து சமாளிக்க முடிஞ்சிருந்தா நீங்க போயிருக்க மாட்டீங்க.
போயிருக்க மாட்டான்.
அந்த ஆப்ஷன் லேடிஸ்க்கு இருக்குங்க, புரியுதுங்களா? ஸோ I feel இங்க வந்து பேசக்கூடிய ரெண்டு பேருமே நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறீங்கம்மா, நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. இங்க பேசின பல பேர் வந்து நான் நிறைய நாள் வேலை செஞ்சேன், அதனால நான் நிறைய இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலையை வந்து நீங்க அந்த இடத்துல இழந்திருந்தீங்கன்னா இதை விட அதிகமா குடும்பத்துல இழந்திருப்பீங்கம்மா. பொருளாதார பாதுகாப்பை இழந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு என் குழந்தை சிரிக்கிறத பார்க்க முடியல, நடக்கிறத பார்க்க முடியலன்னு சொல்றதுக்கு பதிலா என் குழந்தை படிக்கிறத பார்க்க முடியலன்னு சொல்லியிருப்பீங்க. ப்ரையாரிட்டிஸ் தான்.
நான் வந்து குழந்தைய அபார்ஷன் பண்ணுனேன் அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரியும். சோஷியல் மீடியால இந்த விஷயத்த சொல்றதுக்கு நிறையா பேர் தயங்குவாங்க. இதை சொன்னா நம்மளை பத்தின வேல்யூ எப்படி இருக்கும் பப்ளிக்கிட்டன்னு யோசிப்பாங்க. ஆனா நான் அதை கொஞ்சம் கூட யோசிக்கல. நான் பண்ணின தப்பை மற்றவங்க யாருமே செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இங்கே வந்து நான் சொன்னனே தவிர இது எப்படி ரீச் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் பண்ண காசு எப்போ வேணா சம்பாரிச்சிடலாம்.
இல்லம்மா, அம்மா, நீங்க பண்ணது தப்புன்னு நீங்க முதல்ல அந்த எண்ணத்தை விட்டு ஒழிங்கம்மா. நீங்க பண்ணது தேவை, தவறு இல்லை.
அது வந்து சர்வைவல். சுவர் இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும், அம்மா இருந்தாதான் பிள்ளை இருக்க முடியுமா? பிள்ளைய வச்சுக்கிட்டு அம்மா இல்லைன்னா எப்படிம்மா? ஸோ நீங்க அப்படி நினைக்காதீங்க.
Thanks, thanks ma'am.
நீங்க move on, you move on, okay? வாழ்க்கையில தைரியமா நீங்க முன்னெடுத்து போங்க. Okay?
Thank you, thank you ma'am.